Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு சப்பாத்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். சக்கரவள்ளி கிழங்கு நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் உருளைக்கிழங்கு சாப்பிட இஷ்டம் இல்லை, அது உடம்புக்கு சேரலை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கை சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, இது அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு நான் குக் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப கொழைய விடக்கூடாது. இதில் இப்போ நம்ம தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சீஸ் கிரேட்டரில் நான் துருவி வச்சுருக்கேன். நம்ம வேணும்னா இதை மேஷ் கூட பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம மேஷ் பண்ணோம் அப்படின்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது சக்கரவள்ளி கிழங்கு 1 கப் இருந்தது அப்படின்னா நம்ம 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு இதில் சேர்த்துக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா துருவி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா இந்த மாவோடு நல்லா பிளெண்ட் ஆகிடும். இதில் இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது கூட 2 பச்சை மிளகா நான் பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரா பவுடர், அரை டீஸ்பூன் பிளாக் சால்ட், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த சக்கரவள்ளி கிழங்கு, கோதுமை மாவு, மசாலா எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல ஒரு சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சாஃப்டான டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு ரெடி பண்ணிட்டோம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் நம்ம பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி chilli flakes, jeera powder, chaat masala, garam masala இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் இதில் பெரி பெரி மசாலா கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த விருப்பப்பட்ட மசாலா இருக்கோ அது கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் மீடியம் சாஃப்டில் நம்ம பிசைஞ்சிருக்கோம். இது நம்ம ஒரு 10 to 15 minutes அளவுக்கு நம்ம ரெஸ்ட் கொடுத்துடலாம். இப்போ மாவு கரெக்டாக இருக்குது. இது இப்போ நம்ம சப்பாத்தி மாதிரி உருட்டிக்கலாம். ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு மீடியம் அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இது இப்போ நம்ம ஒரு சூடான தவாவில் சுட்டு எடுத்துக்கலாம். இது கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்தா கூட ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி இப்போ நம்ம சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதில் நம்ம நெய் சேர்த்து இந்த பக்கமும் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும்.
இதுலேயே எல்லா மசாலாவும் இருக்கிறதுனால நமக்கு சைட் டிஷ் தனியாக தேவைப்படாது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது இப்படியே சூடாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறி போச்சுனாலும் அந்த டேஸ்ட்டும் சாஃப்ட்னஸும் எப்போவுமே குறையாது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நார்மல் சப்பாத்தியே கேட்க மாட்டாங்க குழந்தைங்க, இதே மாதிரி தான் வேணும்னு கேட்பாங்க. அந்தளவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம நார்மலாக மின்ட் சட்னி இல்லை ஊறுகாய் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு நான் இன்றைக்கி மின்ட் சட்னி, மாங்காய் இஞ்சி தொக்கு இது கூட வச்சு சாப்பிட்ருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கூட நம்ம கிரேவி ட்ரை பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் எந்த கிரேவினாலும் ட்ரை பண்ணலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதை பிக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாங்காய் இஞ்சி தொக்கு கூட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை என்னோட கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எந்த கிரேவி கூடனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இது சென்னா கிரேவி கூட சர்வ் பண்ணியிருக்கேன். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.